ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூன் மாதம் 30ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சனியினுடைய வக்ர பெயர்ச்சியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த சனி பகவான் வக்ரம் அடையும் பொழுது 12 ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்படி 12 ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்றத பற்றியும் தாங்க தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கடகம் ராசி. பொதுவாகவே மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன விஷயங்களானது நிகழப்போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக யூகிக்க முடியாத ஒரு செயல்பாடு தான். ஆனாலுமே கூட அப்படிப்பட்ட செயல்களை கூட நமக்கு தெரியப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியதுன்னா அது ஜோதிடம் மட்டும்தாங்க. இப்படிப்பட்ட ஜோதிடத்துக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கக்கூடியதுன்னா கிரகங்கள் தான். அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த கிரகங்கள் எந்த இடத்துல வந்து இருக்காங்க, எந்த இடத்துல வந்து நகர்றாங்க, இதை பொறுத்து நமக்கு கணக்கீடுகள் எல்லாம் வந்து செய்வாங்க. அப்படி பார்த்தோம்னா 2023ஆம் ஆண்டு தன்னுடைய சொந்த ராசியான கும்பத்தில் வந்து சனியினுடைய பெயர்ச்சியானது நடைபெற்றது. தற்போது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிலையை வந்து அடைய போறாரு. இந்த சனியினுடைய வக்ர நிலை அப்படின்னா என்ன, அதன் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் ஏற்படும் அப்படின்றத பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களில் ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய கிரகம் இந்த சனி கிரகம். சனி பகவான் ஒரு நீதிமான், அதாவது நம்ம செய்யக்கூடிய வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே வந்து பலன்களை கொடுப்பாரு. சொல்லப்போனால் இவருடைய நீதிமன்றத்தில் மட்டும்தாங்க எந்த விதமான பாரபட்சமும் இன்றி தண்டனையானது வழங்கப்படும். அதாவது அரசனாக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதராகவும் இருந்தாலும் சரிங்க, இவருடைய நீதிமன்றத்தில் யாருடைய சிபாரிசுமே வந்து செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயுள்காரகன், தொழில்காரகன், கர்மகாரகன் அப்படின்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவான் தற்போது வக்ர பயிற்சியை வந்து ஏற்படுத்துறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள்லேயே ஒரு சில கிரகங்கள் மட்டும்தான் வந்து வக்ர பயிற்சி வந்து அடைவாங்க. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு 5 கிரகங்கள் தான். அதாவது செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இந்த 5 கிரகங்களுக்கு மட்டும்தான் வக்ர பயிற்சி அப்படிங்கிறது இருக்குது. சூரியன், சந்திரன் ஆகியவற்றுக்கெல்லாம் வக்ர பயிற்சி அப்படிங்கிறது கிடையாதுங்க. அதே போல் எப்போதும் பார்த்தீங்கன்னா ராகு, கேது அந்த 2 கிரகங்களும் இயல்பாகவே வந்து வக்ர நிலையில தான் இருக்கும். அந்த தன்மையில தான் வந்து காணப்படுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 5 கிரகங்களில் சனியினுடைய வக்ர பயிற்சி தான் இப்போ ஏற்பட போகுது. பொதுவாக சனி பயிற்சி அப்படின்னு ஏற்பட்டாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். அதே போல் சனியினுடைய வக்ர பயிற்சி இப்போ ஏற்படும் பொழுது இன்னும் என்ன மாதிரியான ஆபத்துக்கள் எல்லாம் ஏற்படுமோ அப்படின்ற ஒரு பயம் எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனால் சனி பகவானுக்கிட்ட இருக்கக்கூடிய பயம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு பயம் தாங்க. அதாவது நீங்கள் நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது சனி பகவானை பார்த்து பயப்படவே தேவையில்லை. ஏன்னா அவரும் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஒரு கர்ம காரகனுங்க. நீங்கள் என்னென்ன வினைகளை செய்கிறீங்களோ அதற்கு ஏற்ப வந்து பலன்களை வந்து கொடுக்கக்கூடியவர். அதனால தான் சனி பகவானை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு கலக்கம் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுது. இருப்பினும் கூட தற்போது ஜூன் 30ஆம் தேதி வக்ர நிலையை வந்து அடைகிறாரு. இந்த வக்ர நிலை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கிரகங்கள் வந்து முன்னோக்கி பின்னோக்கி வந்து நகரக்கூடிய தன்மை பெற்றது. அப்படி பார்த்தா பின்னோக்கி நகரக்கூடிய இந்த ஒரு நிலையை தான் வக்ர நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. சனி பகவான் தற்போது வக்ர பெயர்ச்சியை ஜூன் 30ஆம் தேதி எடுக்கிறாரு. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 139 நாட்கள் வந்து வக்ர நிலை தான் வந்து இருக்க போகிறாரு. அதாவது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே இவர் வக்ர நிலை தான் இருக்க போகிறார். இந்த இடைப்பட்ட நாட்களில் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை வந்து ஒவ்வொருவருக்கும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த வகையில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாத்தையும் கடகம் ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் கோள்களுடைய இயக்கத்தை பொறுத்து அதனுடைய முக்கியத்துவத்தை பொறுத்தும் நமக்கு பலன்களானது கிடைக்கும். சொல்லப்போனால் நவ கிரகங்களில் மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு தனித்துவமான பலம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுக்கு உண்டுங்க. மேலும் சொல்லப்போனால் சனி பகவான் சுழலக்கூடிய கிரகம், அதாவது சனி பெயர்ச்சி கணிசமான தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. 2023ஆம் ஆண்டு முதல் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் 29, 2025 வரைக்கும் இந்த ராசியில தான் இருக்க போறாரு. தற்போது வக்ர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ராசியில மாற்றங்களை ஏற்படுத்தாமல் நட்சத்திரங்களில் தான் மாற்றத்தை ஏற்படுத்துறாரு. இது வரைக்குமே புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வக்ர நிலையை அடையும் பொழுது சதயம் நட்சத்திரத்துக்கு வந்து மாறுறாருங்க. நவகிரகங்களில் மெதுவாக நகரக்கூடிய சனி கிரகமானது இந்த வக்ர பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா கடகம் ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ரிஸ்காக தாங்க இருக்க போகுது. ஆனாலுமே கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இருப்பினும் கூட நிலத்தகராறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் நல்லா இருக்கணும். அதாவது உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் இருக்குது, லேண்டு பிரச்சனைலாம் இருக்குன்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு இன்னும் தலை தூக்க ஆரம்பிக்குங்க. சொல்லப்போனால் அது போல் விஷயங்கள் எல்லாம் இந்த டைமில் நீங்கள் கையில் எடுக்காமல் இருக்கிறதே ரொம்பவே நல்லது தான். கடந்த ஒரு வருட காலமாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருந்திருந்தது. இந்த அளவுக்கு சிறப்பாக இந்த டைம் இல்லை அப்படின்னாலுமே கூட ஆனாலுமே இந்த வருடம் ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சனியுடைய வக்ர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு செலவுகளானது அதிகரிக்கும். அப்படிப்பட்ட செலவுகளை எந்த வகையில் நீங்கள் செலவழிக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதாவது இது போன்ற செலவுகளை சுப செலவுகளாக மாற்றி அமைப்பது உங்களுடைய சாதுரியந்தாங்க. எவ்வளவு பணம் வந்தாலுமே கூட உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது இல்லாத நிலை தான் வந்து இருக்க போகுது. தூக்கத்தில் பிரச்சனை இருக்கலாம், பணத்தை சேமிக்கிறதுக்கு முடியாமல் போகலாம். இது போல் நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுக்கு நிறைய செலவுகள் இந்த நேரத்தில் இருக்கிறதுனால செலவுகளை எல்லாத்தையும் நீங்கள் சுப செலவுகளாக மாற்றுறதுக்கு உங்களுடைய முழு முயற்சியும் வந்து போடணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அது தேவையில்லாத விரைய செலவுகளாக தான் வந்து ஆகி போகும். அதாவது சொல்லப்போனால் நிறைய விஷயங்களுக்காக நீங்கள் ரிஸ்க் எடுக்காதீங்க. ஒரு சில விஷயங்களை ஆற போட்டு அடுத்த வருஷம் கூட செஞ்சுக்கோங்க.
ஏன்னா நிறைய ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னாலுமே உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு பாதிப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கடகம் ராசி என்பவர்களுக்கு குறிப்பாக இந்த நேரத்தில் பாலியல் ரீதியான விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ பெண்களிடம் பேசும் பொழுது பெண்களுடைய விஷயங்கள்லையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு சில மாதங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் அடக்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக வந்து கடந்து வாங்க. கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய இவர் சனி பகவானுடைய பிற்போக்கு நிலையில வந்து பாதிக்கப்பட இருக்கிறாரு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்களால் எந்த செயல் செய்தாலுமே அதில் கவனமாக தாங்க இருக்கணும். மேலும் எச்சரிக்கை இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த ரெண்டுமே இந்த டைமில் உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் இந்த வக்ர பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் ரொம்பவே அற்புதமாக உங்களுடைய நாட்களை வந்து கடந்து வர முடியும். இல்லைன்னா நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திப்பீங்க. பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்க போகுது. குறைவாக இருந்தாலுமே கூட நீங்கள் எப்படி சாதுரியமாக நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வாழ்க்கையும் வந்து அமையப்போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க மற்றும் உங்களுடைய உடல்நிலை அப்படின்னு ரெண்டுலேயுமே அதிக அளவு கவனம் செலுத்திக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு விதமான கிரகமுமே குறிப்பிட்ட நேரத்தில் தன்னுடைய ராசியை வந்து மாற்றிக்கிட்டே தான் இருக்கும். அப்படித்தான் இந்த கிரகமும் தற்போது வந்து தன்னுடைய இடத்துல வந்து மாற்றி அமைக்க போகுது. அதனால் சனி பகவானுடைய இந்த ஒரு பயிற்சி பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான ஒரு பலன்களை கொடுக்கலாம். ஸோ இருந்தாலும் மற்றவங்க கிட்ட பேசும் பொழுது ரொம்பவே தெளிவாக நீங்கள் பேசுங்க. பொருளாதாரத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த நிலையற்ற தன்மை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற ஆரம்பிக்குங்க. அதாவது கடன் பிரச்சனைகளில் இருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு சிலர் வந்து மீண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. குடும்பத்தோட நன்மைக்காக ஒரு சில விஷயங்களை எல்லாம் நீங்கள் வந்து இப்போ செய்ய ஆரம்பிப்பீங்க. மேலும் சுபகாரியங்களானது நடைபெறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் செலவுகள் அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்துகிட்டே தாங்க இருக்க போகுது. மேலும் ஒரு சிலருக்கு புது வீடு கட்டி வாழக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தம்பதிகளுக்கு கூடிய விரைவில் ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ எந்த ஒரு செயல் செய்தாலுமே கூட கொஞ்சம் யோசித்து நீங்கள் செயல்படுங்க. காதலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மேலும் கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னா அது எல்லாமே இப்போ வந்து தீர ஆரம்பிக்கும். ஸோ எடுத்த விஷயத்தை செய்து முடிக்க தீர்மானத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய காலகட்டம். ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலுமே கூட அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கூட சாதகமான தீர்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. மேலும் கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் இழந்த மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து திரும்ப பெறத்துக்கான வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. புதுசாக ஏதாவது தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அமையும். எல்லாமே உங்களுடைய முயற்சியும் திறமையும் தான் அடிப்படையாக இருக்க போகுது. ஸோ வேலை இல்லாத இருக்கக்கூடியவங்கெல்லாம் நல்லா முயற்சி செய்து வேலை தேடுங்க. நீங்கள் வேலை தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான திறமைக்குரிய நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மிஸ் பண்ணாமல் கடகம் ராசி என்பவர்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க.
மேலும் இந்த பதிவுல கடகம் ராசி நேயர்கள் வக்ர நிலை அடையக்கூடிய சனி பகவானால் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, எந்த விஷயத்துல எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் தெரிஞ்சுக்கணும், பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இனிமேல் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மேலும் எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் சனி பகவானால் பாதிப்புகள் நிகழாமல் இருக்க சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும்.